நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்ப ஜோதிடர் SP Soman பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசியாவில் பொற்பாதங்களை பணிந்து மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது எத்தனை தாரம் செய்தாலும் மனைவி நிலைக்காது யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம், தெரிந்து கொள்வோம். திருமணம் என்பது ஒரு அற்புதமான அமைப்பு. அது சிலருக்கு பார்த்தீங்களா, அந்திகால வரையிலும் மனைவி கூட இருப்பாங்க. தன்னுடைய மரணம் காலம் மட்டும் மனைவி கூட இருப்பாங்க. ஒரே தாரம் செய்திருப்பாங்க. அந்த ஒரு தாரம் கடைசியில் இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும், சண்டைகள் வந்தாலும், கருத்து வேறு வந்தாலும் பிரிவு இல்லாமல் ஒற்றுமையாய் வாழ்ந்து மக்களை பெற்று மக்களை நல்ல முறையில் அமைத்து கொடுத்து அந்திகாலம் வரை ஒற்றுமையாகவும் ஒன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் தம்பதிகள் உண்டு. அவர்களெல்லாம் பாக்கியசாலிகள். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, திருமணம் முடிஞ்சு இருவருக்கும் ஒத்து போகாமல் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இடையில் பிரிந்து செல்வதும் உண்டு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா, திருமணம் செஞ்சு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தால் உடல்நலக் குறைவாலேயோ அல்லது விபத்தாலேயோ அல்லது வியாதியாலேயோ இடையில வந்து மனைவி இறந்துருவாங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்களா, திருமணம் முதல்ல செய்வாங்க, ஒரு 5 வருஷம் நல்லாயிருக்கும், திடீர்னு இறந்துடும். அப்புறம் மீண்டும் ஒரு 5 வருஷம் கல்யாணம் பண்ணுவாங்க, அதுவும் இறந்துடும். மீண்டும் பண்ணுவாங்க, அதுவும் கடைசியில் இருக்காது. இப்படி பார்த்தீங்கன்னா தாரங்கள் 1க்கு மேற்பட்டு 2க்கு மேற்பட்டு 3 வேல் கட்டி கூட அந்திகாலம் வரை தனக்கு கூட இல்லாமல் இடையில் இறந்து போவது உண்டு. அதற்கு என்ன கிரகம் இருந்தால் எப்படி நடக்கும்? 3 தாரம் செய்தும் முடிவில், அதாவது இறுதி காலத்தில் மனைவி கூட இல்லை, அதாவது இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து ஒரு சோகமயமான கருத்து தான். அது விதி பயன் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு எப்படி கிரகங்கள் இருந்தால் இது மாதிரி நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். முதல்ல 3 தாரத்திற்கு என்ன அமைப்பு, 3 தாரம் இருந்து கட்டியும் சிறப்பில் என்பதற்கு என்ன கருத்து தெரிந்து கொள்வோம். இது ஒரு ஆண் ஜாதகம், ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். 25/2/1964 PM 11:02, இரவு 11. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. என்னுடைய வாடிக்கையாளர் ஜாதகம்தான். அடியேன் எப்பொழுது பேசினாலும் எந்த கட்டம் போட்டாலும் உதாரண ஜாதகம் போட்டால் என்னுடைய வாடிக்கையாளர் ஜாதகம் போடுவேன். அதுக்கு என்ன காரணம் என்று கேட்டால், அடியேன் பலன் சொல்லி அது நடந்தால் நடந்து கொண்டிருக்கிற நிறைய நடக்குது, அந்த நடக்கும் ஜாதகத்தை மட்டும்தான் போட்டுக்கொண்டிருக்கிறோம். சில பதிலாக ஜாதகம் பார்க்க வருவாங்க, ஐயா என் ஜாதகத்தை போடுங்க அப்படிம்பாங்க. அப்படி போடுவதில்லை. ஏனென்றால் அடியேன் பலன் சொல்லி பாடல் சொல்லி பலன் சொல்லி அது நடந்து முடிந்த பிறகுதான் அந்த ஜாதகத்தை உதாரண ஜாதகமாக அணு ஜாதகமாக போட்டுக்கொண்டிருக்கிறேன். அதுதான் என்னுடைய பாணி கூட. இதுவரை 428 வீடியோ போட்டாச்சு. காரணம் கேட்டிங்கன்னா, இது மாதிரி என்னுடைய அனுபவங்கள் தான், அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய பாடங்களை தான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு பூஜாத்தை கொடுத்து இதை போடுங்க அப்படின்னு சொன்னால் போடுவதில்லை. அது வந்து உடன்பாடு இல்லாத விஷயம் இருக்கட்டும். இந்த ஜாதகர் பார்த்தீங்களா, இவர் 25/7/1964 11/2 PM சொன்னோம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம் சொன்னோம். இது ஆண் ஜாதகம். நல்லா புரிஞ்சுக்குங்க. சில பேர் ஆணா பெண்ணான்னு தெரியாம குழப்புறாங்க. நிறைய கமெண்ட்ல போகிறாங்க, ஐயா இது பெண் ஜாதகமா ஆண் ஜாதகம் சொல்கிறாங்க. அப்படி இல்லை, தெளிவாக சொல்லுவோம், கவனித்துக் கொள்ள வேண்டியதுதான். இது ஆண் ஜாதகம். ரைட். 25/2/1964 வயசு போருக்கு வந்து 60 வயசு பூர்த்தியாச்சு. என்கிட்ட இவர் பார்க்கும்போது இவர் வயசு 35 வயசு. அப்போ ஒரு தாரை இறந்து மறுதாரத்துக்கு என்கிட்ட பொருத்தம் பார்க்குறாங்க. அடியேன்னு சொன்னேன், உங்களுக்கு ஜாதகப்படி கிரக அமைப்படி 3 தாரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னோம். அதன்படியே முதல் தாரம் இறந்து எனது ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ரெண்டாவது தாரம் பண்ணி அது முதல் தாரம் தற்கொலை செய்து கொண்டது. இரண்டாவது தாரம் வந்து நோயால் இறணும். இப்போ மூன்றாவது தாரம் தற்போது இறந்து விட்டது. ஏன் என்று கேட்டால், இப்போ சமயத்தில் பார்த்தா நம்மளை ஜாதகம் பார்த்தார். அடியேன் சொன்ன கருத்து நடந்தது. காரணம், அதுக்கு ஒரு விதி சொல்கிறேன், சொல்லும்போது சொல்கிறேன். பொதுவாகவே அந்திய காலத்தில் மனைவி கூட இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அந்த வயசு கூடும்போது நடக்கிற திசையை கவனிக்கணும். அந்த திசை வந்து தாரதோஷ தருமா, மனைவியை பிரிக்குமா, மனைவியை குறைக்குமான்னு கண்டுபிடிக்க சில விதிகள் இருக்குது. அதை வைத்து சொல்ல வேண்டும். சொன்னால் ஜெயிப்போம். இருக்கட்டும். இவருக்கு வந்து ஏன் 3 தாரம் சொன்னோம் ஏன்னு கேட்டிங்களா, 3 தாரத்துக்கான அமைப்பு இருந்து கிரக அமைப்பு இருந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் கண்டிப்பாக அது வந்து நடந்தே தீரும். பார்த்தீங்களா, ஜோதிட நூலில் நிறையா நூல்கள் இருக்கிறது. அதில் குறிப்பாக அலங்காரம் அற்புதமான நூல், சாதக அலங்காரம் அற்புதமான நூல். ஆயிரக்கணக்கான பாடல் இருக்கிறது. அத்தனையும் படிக்க வேண்டாம், முத்த போது பொறுக்கி எடுத்து படித்தால் போதும். திருமண சம்பந்த விஷயத்துக்கு ஒரு அதில் வந்து அற்புதமான பாடல் இருக்கிறது. தாரதோஷத்துக்கு அதில் அருமையான பாடல் இருக்கிறது. அதில் ஒரு பாடல் 690வது பாடல்.
கொல்லும் லாபாதி கலத்தராதி கூடினாலும் பார்த்தாலும் தெள்ளு பலவானாகி இவர் திரிகோணத்தில் இருந்துட்டாலும் உள்ள விவாகம் மூன்றே உரைப்பர் கணித நூல் வல்லோரை. கள்ள விடம்போல் விழிமருட்டும் கருமென காரியின் பாட்டு. அற்புதமான பாட்டு. இந்த கடைசி வரி வந்து அந்த முனிவர் வந்து தன்னுடைய ஒரு பெண்ணுக்கு சொல்கிற மாதிரி பாடல் அமைஞ்சிருக்கும். முதல் 3 வரி தான் விஷயமே முக்கியமாக. கொல்லும் மீன் இந்த பாடல் நான் நினைவுபடுத்துகிறேன் பாருங்கள், மனசில் பதிவு வச்சுங்க. அலங்காரம் இருந்தால் பாருங்கள். அதான் உங்களுக்கு பாடலுடைய நம்பரை சொல்லிட்டோம், நூலோட பேரை சொல்லிட்டோம். நீங்கள் சந்தேகத்துக்கு எடுத்து பார்த்துக்கலாம். கொல்லும் லாபாதி கலத்தராதி கூடினாலும் பார்த்தாலும் தெள்ளு பலவானாகி இவர் திரிகோணத்தில் இருந்திடும் உள்ள விவாகம் மூன்றே உரைப்பர் கணித நூல் வல்லோரே கள்ள விடம்போல் விழி மருட்டும் கருமென குழலுக்குரிய காரியையே. அருமையான பாடல். இதில் என்ன சொல்ல வராங்கன்னு பாடலில், லக்னத்துக்கு லாபாதிபதியும் ஏழாம் அதிபதி கூடினாலும் பார்த்தாலும் அவங்க ரெண்டு திரிகோணத்தில் இருந்துட்டாங்களா தார 3 அப்படிங்கிற பாடல். அவ்வளோதான். ரெண்டே விஷயம்தான். முடிஞ்சவரும் இந்த ரெண்டு விஷயம்தான். ஏழாம் அதிபதி கூடி பலமாக இருக்கணும், திரிகோணத்தில் இருக்கணும். இது மட்டும் போதாது, துணைவி சொல்கிறேன். அப்படி இருந்துட்டால் தார அவங்களுக்கு 3 நடந்திருக்கு. இன்றைய காலகட்டத்தில் வந்து திருமணம் ஒன்றே செய்ய முடியல, அது வேறு விஷயம். ஆனால் ஜாதகத்தை இப்போ இன்றைக்கி நடக்குது, இன்றைக்கி 3 தாரம் மட்டும் இருக்கிறாங்க. காரணம் அது மாதிரி கிரகம் அமைஞ்சிடணும். இப்போ அப்போல்லாம் இறந்து கல்யாணம் பண்ணாங்க, இப்போல்லாம் டைவர்ஸ், அதாவது விவகாரத்தோடு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட கல்யாணம், இரண்டுக்கு மேற்பட்ட நடந்து கொண்டு தான் இருக்கிறது. கிரகங்கள் அமைந்து விட்டால் காலம் எத்தனை காலமானாலும் சரி அதோடைய பலன் மாறுவதில்லை. மனைவி இறந்து கல்யாணமா, மனைவி பிரிஞ்சு கல்யாணமானு பிரிச்சு சொல்லணும். அது ஜோதிடருடைய திறமை, அதோடைய கிரக அமைப்பு, ஆராய்ச்சி, பாடல், அனுபவங்கள், சாரம் நிறைய பார்க்கணும். ரைட். இவருக்கு பார்த்தீங்கன்னா புதன் தசை வந்து 12 வருஷம் 6 மாதம், கேதசை ஒரு 7 வருஷம், சுக்கரசை 20 வருஷம், 19 36 வயசு. அதாவது சுக்கரசில் என்கிட்ட வந்து வரும்போது புதன்புத்தி நடந்துகிட்ருக்கு. அப்போ ரெண்டாம் தாரத்துக்கு விளக்க சொன்னோம், மோத்தாரம் முடிஞ்சு இறந்துட்டாங்க, கல்யாணம் பண்ணியாச்சு. அந்த கேது அந்த சுக்கிரன் வந்து சூரிய வரும்போது ஒரு தாரம் பாருங்கள், அதை பாரு எப்படி வேலை செய்ய பாருங்க. புதன் மகாதேசியில் 13 12 வருஷம் 6 மாதம், கேது ஒரு 7, சுக்கரசை 20 36, 30 19 30 20 39 வயசுக்குள்ளே மோத்தாரம் முடிஞ்சு சூரியஸ் வந்து மருதாரம் அமையுது. சூரியஸ் வந்தோடனே ரெண்டாம் தாரம் அமையுது. சூரியஸில் அந்த தாரம் இறந்துடுறது. சந்திரனில் கல்யாணம் பண்ணுறாரு மூணாம் தாரம். ஏன்னா அவர் வந்து அவர் அடிப்படை வசதி வலுவாக இருக்குது, மக்கள் இல்லை தான் முக்கியமான மக்கள் தொகை இருக்குது, மக்கள் இல்லை, அதான் மெயின் பாயிண்ட். மக்கள்னா ஆண் குழந்தை இல்லை, ஒரே ஒரு பெண் குழந்தை, அதுவும் கட்டி கொடுத்தாச்சு, அது ஒரு உழைச்சிட்டு இருக்குது. ஆனால் இவர் மூன்றாம் தாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் இறந்துருச்சு.
இப்போ என்ன சமயத்தில் பார்த்தா இந்த ஜாதகம் ஏன் போடுறேன்னு கேட்டிங்களா, அடியேன்னு சொன்னது உங்களுக்கு வந்து 55 வயசுக்கு மேலே செவ்வாய் திசை ஆரம்பிக்கிறது. இந்த செவ்வாய் திசை நடைபெறும் காலத்தில் உங்களுடைய மனைவிக்கு ஆபத்து வரும், அவங்களை கவனம் பார்த்துக்கணும் என்று சொல்லி வைத்தோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து வர்றாங்களா, தொடர்ந்து வாடிக்கை வரும்போது வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு வரும்போது நம்ம நடக்கிற திசாபத்தி அனுசரித்து, அதாவது ஜோதிடர் என்பது நல்லா புரிஞ்சுங்க, ஜோதிடர் எப்பவுமே நம்மளோட வாடிக்கையாளர்கிட்ட வந்துகிட்டு இருக்கும்போது அவங்க நடக்கிற திசாபத்தி ஒட்டி சில முக்கிய சம்பவங்களை, சில முக்கிய நிகழ்ச்சிகளை நினைவூட்ட வேண்டும், அறிவுறுத்த வேண்டும், வழிகாட்ட வேண்டும். அது நம்முடைய தார்மீக கடமை, அதில் மாற்று கருத்தும் இல்லை. தட்சணை பக்கம் இருக்கட்டும், நம்முடைய வழி தெளிவாக இருக்க வேண்டும், நம்முடைய மொழி வலிமையாக இருக்க வேண்டும், அதில் மாற்று கருத்தில்லை. அப்படி நம்ம தெளிவாக இருந்தால் நம்மளுடைய வாடிக்கையாளர் வட்டத்தை சரியாக வைத்துக்கொள்ள முடியும் என்பது நிச்சயமான உண்மை. அந்த அடிப்படையில் தான் இந்த ஜாதகருக்கு, ஏன்னா என்னென்ன வரும்போது முதல் தாரம் முடிஞ்சிருச்சு, அதனால உங்களுக்கு 3 தாரத்துக்கு வாய்ப்புன்னு சொன்னோம். அப்போ தான் அவர் நான் ஜோதிடத்தை நம்பினார். இவர் ஜோதிடத்தை நம்பி குறைவானவர் தான், இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்பினார். ஐயா உங்களுக்கு 3 தாரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது, அந்த 3 தாரமும் உங்களுக்கு முன்னாடி முந்திக்குவாங்க, நீங்கள் அந்திய காலத்தில் தனியாக தான் இருந்தாலும் சொன்னது அன்று சொன்னது இன்று நடந்தது, விதி வென்றது. சரி, இப்போ இந்த அந்திய காலத்தில் இப்போ சொல்லியாச்சு, ஒரு 3 தாரம் சொல்லியாச்சு. ஜாதகத்தில் பாருங்க, லக்கணத்துக்கு, அதாவது இப்போ விளக்கம் தெரிஞ்சுக்க, கிரக விளக்கம் தெரிஞ்சுக்கங்க. இந்த லக்கணத்துக்கு பாட்டு என்ன சொல்லுது, லக்கணத்துக்கு லாபாதிபதி, லாபாதிபதி லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி யார்? சூரிய பகவான். களத்திராதனை யார்? செவ்வாய். 7ஆம் அதிபதி செவ்வாய். ரெண்டு பேரும் கூட்டிட்டாங்களா? கூடி எங்கே இருக்காங்க? திரிகோணத்தில் இருக்காங்க. திரிகோணம்னா துலா லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டில் இருக்காங்க. பாலம் வந்துடுச்சா? 7ஆம் அதிபதி லாபாதிபதி கூடி திரிகோணத்தில் இருந்தால் 3 தாரம். சரி, இந்த 3 தாரமும் ஏன் இவர் நிலைக்கலன்னு கேட்டிங்களா, அதான் மெயினான சமாச்சாரம். இந்த 3 தாரம் இருக்கிறதுக்கான திசை ஒத்துழைச்சிருச்சு. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி தெரிஞ்சுங்க, லக்னாதி சுபராக இருந்து 6, 8, 12 மறைந்தால் தாரதோஷம். இது துணை விதியில் தெரிஞ்சுங்க, முதல் முக்கியமான பாயிண்ட். ஒரு ஜாதகத்தில் இவர் தாரதோஷம் உண்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல் ஸ்டெப்பு லக்னாதிபதி சுபரான்னு பாருங்க, அல்லது பாவரான்னு பாருங்க. சுபராக இருந்துட்டா அவர் மறைஞ்சிட்டாருன்னா லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிட்டா தாரதோஷம் வந்துவிடும். ஒன்று. ரெண்டாவது பாருங்க, இரண்டாம் அதிபதிக்கு சூரியன் தொடர்பு இருந்துட்டாவே அவங்களுக்கு 2 தாரம் வந்துடும். ரெண்டாச்சுங்களா? 2 தான் தாரதோஷம் வந்துடும். 2 தாங்கிறது மேலே அது அடுத்தது. லக்கணாதிபதி மறைஞ்சா தாரதோஷம், இரண்டாம் அதிபதி சூரியனை கூடினா தாரதோஷம், மூணாவது ஏழாம் அதிபதி சூரியனை கூடினாலும் தாரதோஷம். இவர் பாருங்க, 2ஆம் அதிபதி அல்லது ஒருத்தராக போயிட்டாங்க. இரண்டாம் அதிபதி செவ்வாய், அவர் சூரியனை கூடி அஸ்தங்கம், ரெண்டு ஒரே அஸ்தங்கம் ஆயிட்டாங்க. ரெண்டாவது ஏழாம் அதிபதி செவ்வாய், அவரும் அஸ்தங்கம். அப்ப பாருங்க, லக்னாதிபதி சுபராய் மறைஞ்சு 1, இரண்டாம் அதிபதி சூரியனை கூடினது 2, ஏழாம் அதிபதி சூரியனை கூடி அஸ்தமானது 3ஆச்சா. அடுத்து பாருங்க, இப்படிலாம் இப்படி இரண்டாம் அதிபதி பலவீனமடைஞ்சு ஏழாம் அதிபதி பலவீனமடைஞ்சு லாபாதி தொடர்பு வந்துட்டா, லாபாதி தொடர்பு வந்துட்டா தாரதோஷத்தை உறுதிப்படுத்துகிறது. அது குறிப்பாக பாருங்க, இது அற்புதமான விதி. லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பலம் இழந்து அந்த ஏழாம் அதிபதிக்கு 11ஆம் அதிபதி தொடர்பு இருந்து அந்த 11ஆம் அதிபதி 11ஆம் வீட்டை பார்த்து விட்டால், அதான் முக்கியம் கவனிக்கணும். 11ஆம் அதிபதி தன் வீட்டை பார்த்து விட்டால் தன் வீட்டை வலுப்படுத்துவார். அப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்களா, முதல் தாரத்தை குறைச்சதுக்கும் மறுதாரம் அமைஞ்சதுக்கு காரணம் 11ஆம் இடத்தை 11ஆம் பார்த்தது தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி 11ஆம் மூணு சம்மந்தப்பட்டு திரிகோணத்தில் இருந்துட்டாரு, 3 தாரம் வந்து விடுகிறது. இப்போ இரண்டாம் அதிபதி கவனிக்கணும். பாடல் வந்து ஏழாம் அதிபதி 11ஆம் அதிபதி சம்மந்தப்படுத்தி பாடல் இருக்குது திரிகோணத்தில். ஆனால் அவசியம் நம்ம என்ன செய்யணும், இரண்டாம் அதிபதியும் கவனிச்சுக்கணும். குடும்பாதிபதி சம்மந்தப்பட்டாருன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். இதில் என்ன கேட்டால் ஒருத்தருக்கு அப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், துலாலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய செவ்வாய் சம்மந்தப்பட்டால் 3 தாரமான கேள்வி கேட்கலாம். அது அனைவருக்கும் அப்படி பொருந்தாது. அதில் சில சூட்சும விதிகள் இருக்கும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதிகள் இருக்கும். ஒரே மாதிரி கிரக அமைப்பு இருந்தாலும் ஒரே லக்கணமாக இருந்தாலும் பலன்கள் மாறுபடும். அதற்கு சூட்சும விதிகள் அவசியம் தேவைப்படும். அதை நன்கு அனுபவம் பெற்ற ஜோதிடா மட்டும் தீர்மானிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் திசாபுத்தி ஒத்துழைக்கணும். சிலருக்கு பார்த்தா கிரகம் சேர்ந்திருக்கு திசையே வராது. இன்னும் குழந்தை திசை முடிஞ்சிருக்கும், அல்லது திசை அதிகாரத்தில் வரும், அல்லது திசை வராமே கூட போகும். அதாவது தாரதோஷம் இருந்து அந்த திசாபுத்தி வராமல் இருந்தால் பெரிய பாதிப்பை தருவதில்லை. குறிப்பாக மனைவி இறப்பதில்லை, பிரிந்து கூடுறது கூட நடக்குது, ஆனால் இறப்பதில்லை. ஆனால் வலிமையாக கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் மனைவி இழப்பதற்கு மிக அதிக வாய்ப்பு உண்டு. இந்த ஜாதகர் பாருங்க, 3 தாரம் செய்தார், 3 நிலைக்கவில்லை. சமீபத்தில் வந்தவர் கண்ணீர் விட்டு அழுதார். கேட்கவும் பார்க்கவும் சங்கடமாகிவிட்டது. ஏனென்றால் அந்த வயதில், அந்திய வயதில் தன்னுடைய வாழ்க்கை துணை இழந்து தவிப்பது என்பது கொடுமைதான். இவருக்கு ஏன் 3 தாரமும் இறந்தது, கடைசி தாரம் ஏன் வரவில்லை என்பதற்கான சில துணை விதிகளை ஒரு 6 விதிகளை பார்ப்போம். குறிப்பாக பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்தி காலத்தில், அந்திய காலம்னா ஒரு 50 வயசுக்கு மேலே, ஒரு 55க்கு மேலே இரண்டாம் திசை நடந்து அவர் நீசமாகவும் அஸ்தமாக இருந்தால் மனைவி தங்க மாட்டார். மனைவிக்கு ஆபத்து வந்தே தீரும். ஒன்று மனசை பதிவு வச்சுங்க. அந்திய காலத்தில், அதாவது மனைவி ஒரு 50 வயசு மனைவி இருக்குது கூட, ஒரு 60 வயசும் இருக்குது கூட, அப்போ திசை நடக்கும்போது இரண்டாவது திசை நடந்தால், இரண்டாவது நீசமாயிட்டா, இரண்டாவது அஸ்தமாயிட்டா, அந்த காலகட்டத்தில் மனைவியை இழக்கும் அமைப்பு வந்துவிடும். ஒன்று. ரெண்டாவது பாருங்கள், லக்னாதிபதி எங்கே நிற்கிறாரோ அவருக்கு 12ஆம் வீட்டில் ஏழாவது இருந்தால் அந்திய காலத்தில் மனைவியை இழந்து தவிக்கும் ஜாதகம். இது இரண்டாவது அற்புதமான விதி. லக்னாதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அவருக்கு 12ஆம் வீட்டில் ஏழாமதி அமர்ந்து அந்த ஏழாம் திசை நடைமுறைக்கு வந்துவிட்டு அந்த வந்துவிட்டால் மனைவியை இழந்து தவிக்கும் அமைப்பு வந்துவிடும். ரெண்டாவது விதி. இவருக்கு பாருங்க, இவருக்கு லக்னாதிபதி யார்? சுக்கிர பகவான். எங்கே இருக்கார்? மீனத்தில் இருக்கார். அவருக்கு 12ஆம் வீட்டில் யார் இருக்கா? ஏழாம் வயசு செவ்வாய் இருக்கிறார். அப்போ செவ்வாய் நடந்துகிட்டு இருக்கு, இப்போ இந்த காலகட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
அப்போ மனைவியை இழக்கும் வாய்ப்பு வந்துடும். அடுத்து பார்த்தீங்களா கலத்திரக்காரன் இருக்கார் பார்த்தீங்களா சுக்கிரன், அவர் காலபுருஷ லக்கணத்துக்கு 12ல் மறையக்கூடாது. அப்படி மறைந்து வீடு தந்தவரோ சாரம் தந்தவரோ நீச்சமாகிவிட்டால் அந்த சுக்கிரன் என்ற அந்த சுக்கிர திசை நடைபெறும் காலத்திலோ அல்லது சுக்கிரன் சாரம் செய்யும் காலத்திலோ அந்திய காலத்தில் இருந்தால் மனைவி குற்றம் வந்துடும். மூணாச்சுங்களா. நாலாவது பார்த்தீங்களா ஒரு ஜாதக திரிசூனி ராசின்னு சொல்லுவோம். திரிசூனி ராசிகளில் சுக்கிரன் இருந்தாலும் ஏழாவது இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அவங்க இருக்க திசை அந்திகாலத்தில் வந்துட்டால் அவங்களுக்கு மனைவி இழக்கும் துர்பாக்கியம் ஏற்பட்டு வரும். நாலாச்சுங்களா. அஞ்சாவது பார்த்தீங்களா லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் அதிபதி 1 கோடி 6 8 12 மறைஞ்சாலும் அஸ்தங்கமானாலும் அவர்களுக்கும் அந்திய காலத்தில் மனைவி இழக்கும் சொல்லி ஏற்படும். அந்த திசை நடைமுறைக்கு வரணும். இப்போ ஒரு பாருங்கள், துலாலக்கணம், துலாக்கணத்துக்கு ஏழாம் யார்? செவ்வாய். கடகராசி, கடகராசி ஏழாம் யார்? சனி பகவான். இருவரும் கூடி ராசிக்கு 8ல் வந்துட்டாங்க. லக்கணத்துக்கு 5 இருந்தாலும் அஸ்தங்கமாயிட்டாங்க. அப்படிங்கும்போது அதுவும் அந்திய காலத்தில் மனைவியை இழந்து தவிக்கும் துர்பாக்கியம் ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக இன்னொரு சமாச்சாரம், எந்த ஒரு ஜாதகத்திலுமே அஷ்டமச்சனி நடைபெறும் காலத்தில், லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அவரை சனி பகவான் தொடும்போது அஷ்டமச்சனி நடக்கும் காலத்தில் இது இளமை காலத்துக்கு பொருந்தும், விபத்து மட்டும் ஏற்படும். ஆனால் இது அந்திய காலத்துக்கு ஏற்பட்டுச்சுன்னா, அந்திய காலம் ஒரு 60 வயசுக்கு மேலே, 60 55க்கு மேலே அஷ்டமச்சி வருங்காலத்தில் ஏற்கனவே ராசிக்கு ஏழாம் அதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறாரோ, அது லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அவரை கோச்சாரசனை தொடும் காலத்தில் மனைவியை இழந்து தவிக்கும் துர்பாக்கியம் ஏற்படும். அடியே சொன்ன 5 விதிகளும் அற்புதமான விதிகள். இப்படி அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அந்தி காலத்தில் மனைவி இழந்து தவிக்கும் துர்பாக்கியம் ஏற்பட்டுவிடும். எத்தனை தாரம் செய்தாலும் மனைவி நிலைக்காது என்பதற்கு இது ஒரு அற்புதமான உதாரணம் ஜாதகம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.